அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எல்லா நலமும் பெற வேண்டி இறைவனிடம் வேண்டிக் கொண்டு குருவினுடைய ஆசீர்வாதத்தோடு இந்த ஜாதக பதிவை பார்ப்போம். இந்த ஜாதகம் ஒரு ஆணுடைய ஜாதகம். இந்த ஆண் ஜாதகம் வயசு இருபத்தி ஏழு வயசு பதினெட்டு நாள் ஆகுது. அவரு பிறக்கும் போது ஜென்ம லக்கணமாக இருந்தது, கன்னி லக்கணம். சரி, இந்த ஜாதகத்துக்கு நம்ம என்ன பார்க்கிறோம் அப்படின்னா, இந்த ஜாதகத்துல எவ்வளவு தூரம் தோஷங்கள் அதிகமாக பதிந்து கிடக்கு அப்படின்னு பார்க்கிறோம். ஏன்னா பிறக்கும் போது என்னென்ன கிரகங்கள் என்னென்ன நிலையில இருந்து தோஷத்தை கொடுத்திருக்கா இல்ல யோகத்தை கொடுத்திருக்கா அப்படிங்கிற கணித முறையை எடுக்கிறதுக்காக தான் இந்த கணிதத்தை எடுக்கிறோம். இந்த இதுக்கு பேரு தோச சாம்யம், பாவசாமியம் அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த என்னென்ன பாவத்துக்கு எடுக்கிறோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஒன்னாம் பாவம். இந்த ஒன்னாம் பாவம் ஜென்ம லக்னத்துக்கு தான் எடுக்கிறோம், ஏழு லக்னத்துக்கு கிடையாது. சரி, இப்ப ஜென்ம லக்னத்துல ஒன்னாம் பாவம், ரெண்டாம் பாவம், நாலாம் பாவம், ஏழாம் பாவம், எட்டாம் பாவம், பன்னெண்டாம் பாவம், இந்த ஆறு இடங்கள்ல மட்டும்தான் தோஷங்கள் இருந்ததுன்னா ஒரு குடும்பத்தையும் ஒரு மனிதனையும் பாதிக்கும் அப்படிங்கிற காரணத்தினால இந்த பாவங்களை எடுத்திருக்கோம். இந்த பாவங்கள் ஒன்னாம் பாவம், ரெண்டாம் பாவம், நாலாம் பாவம், ஏழாம் பாவம், எட்டாம் பாவம், பன்னெண்டாம் பாவம். இந்த ஒன்னாம் பாவத்துக்கு மூணு மார்க்கு, ரெண்டாம் பாவத்துக்கு மூணு மார்க்கு, நாலாம் பாவத்துக்கு மூணு மார்க்கு, ஏழாம் பாவத்துக்கு அஞ்சு மார்க்கு, எட்டாம் பாவத்துக்கு ஆறு மார்க்கு, பன்னெண்டாம் பாவத்துக்கு ஒரு மார்க்கு. இது எல்லாம் ஸ்டாண்டர்டு. ஏன் இந்த மார்க்கோட கணிதங்கள் ஆஹ் முன்பின் இருக்கு அப்படின்னா, இந்த லக்கணம் அப்படிங்கிற ஒன்னாம் பாவங்கிறது உடம்பு. இந்த உடம்புடைய செயல்பாட்டுக்காக மூணு மார்க். குடும்பம், வருமானம், பேச்சு அப்படிங்கிற விஷயத்துக்கு மூணு மார்க். நாலாம் இடங்கிறது வண்டி, வாகனம், பூமி, சொத்து, தாய் அப்படிங்கிற விஷயத்துக்கு மூணு மார்க். ஏழாம் இடங்கிறது நமக்கு வரக்கூடிய மனைவி அப்படின்னு சொல்ற இடம், இதுக்கு ஐந்து மார்க். எட்டாம் இடங்கிறது நம்மளுடைய போன ஜென்மத்துல, முன் ஜென்மத்துல என்னென்ன பாவங்கள்லாம் நம்ம எந்த அளவுக்கு செய்திருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு அளவீடு முறைகளை ஸ்டோரேஜ் ஆயிருக்கக்கூடிய இடம் இந்த எட்டாம் இடம். அதனாலதான் இந்த மார்க் ஆறு மார்க். அப்ப பன்னெண்டாம் இடங்கிறது ஒரு மார்க். இப்ப இந்த ஒவ்வொரு பாவத்துக்கு இந்த மூணு மார்க், இந்த மூணு மார்க், மூணு மார்க், மூணு மார்க், அஞ்சு, ஆறு, ஒண்ணு அப்படிங்கிறது எல்லாமே இது ஸ்டாண்டர்டு. அதே மாதிரி லக்கணத்துக்கு கணிக்கிறோம். லக்கணத்துக்கு கணித்து வரக்கூடிய மொத்த தொகையை அப்படியே போட்டுக்கிறோம். சந்திரா லக்கணத்துக்கு சந்திரனுக்கு கணிக்கும் போது சந்திரனுக்கு வரக்கூடிய கூட்டுத்தொகையை ரெண்டால டிவைட் பண்ணி அது எவ்வளவு வருதோ அது போட்டுக்கிறோம். சுக்கிரனுக்கு கணிக்கிறோம். சுக்கிரனுக்கு வரக்கூடிய கூட்டுத்தொகையை நாலால டிவைட் பண்ணி அதனுடைய வரக்கூடிய தொகையை போட்டு மொத்த தொகையும் எவ்வளவு தூரம் அந்த ஜாதகத்துக்கு தோஷங்கள் இருக்கு அப்படிங்கிற முறையை நம்ம கண்டுபிடிக்கிறதுக்காக இந்த ஜாதக கணிதத்தை எடுக்கிறோம். இதுல இந்த ஜாதகருக்கு லக்கணம், இந்த லக்கணம் அப்படிங்கிற போது ஜாதகருக்கு ராகு பகவான் இருக்கிறார். அப்ப ஃபர்ஸ்ட் லக்கணத்துக்கு தான் பாக்குறோம். இந்த லக்கணத்துக்கு எடுக்கும் போது ராகு பகவானுக்கு ஒரு மார்க், அப்ப மூணு. சரியா? அதே மாதிரி நாலாம் பாவத்துல யார் இருக்கா? யாரும் இல்ல. ரெண்டாம் பாவத்துல யாரும் இல்ல, நாலாம் பாவத்துல யாரும் இல்ல. ஏழாம் பாவத்துல யார் இருக்கா? சனி பகவான் இருக்கார். சனி பகவானுக்கு மூணு மார்க், ஐ மூணு பதினஞ்சு. எட்டாம் பாவத்துல யாரும் இல்ல. பன்னெண்டாம் பாவத்துல யார் இருக்கா? செவ்வாய் இருக்கா. அந்த செவ்வாய் வந்து நாலு மார்க். அப்ப செவ்வாய்க்கு நாலு மார்க் அப்படிங்கிற போது பதினஞ்சு மூணு பதினெட்டு, பதினெட்டு நாலு இருபத்தி ரெண்டு மார்க் டோட்டலா. அப்ப இந்த ஜாதகருக்கு இருபத்தி ரெண்டு தான் வருது. லக்கணத்துக்கு கணித்ததுனால முழு தொகையும் போட்டுக்கிறோம். அத எந்த டிவைடும் நம்ம பண்ணல. சரி, இப்ப இதை இதையே நம்ம இன்னொரு யாரு கணிக்கிறோம்? சந்திரனுக்கு கணிக்கிறோம். சந்திர பகவானுக்கு கணிக்கிறோம். இதே சந்திரனுடைய சந்திரன் அதே இடத்துல இருக்கனால சந்திரனுக்கு அதே தான் வரும். சந்திரன்ல ராகு இருக்கு, ஒண்ணுன்னா மூணு மார்க்கு. சரியா? அதாவது சந்திரன் கணிக்கும் போது அவருக்கு ஒரு மார்க்குங்கிற போது மூணு மார்க்கு. ரெண்டாம் இடத்துல யாரும் இல்ல, நாலாம் இடத்துல யாரும் இல்ல, ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாரு. சனி பகவானுக்கு மூணு மார்க்கு, அதே மாதிரி பதினஞ்சு. அதே மாதிரி எட்டுல யாரு இருக்கா? யாரும் கிடையாது. பன்னெண்டுல செவ்வாய் இருக்குது. செவ்வாய் இருக்குன்னா நாலு மார்க்கு, நாலு மார்க். சரி, அப்ப இதுல கூட்டுத்தொகை எவ்வளவு வருது? பதினஞ்சு மூணு பதினெட்டு நாலு இருபத்தி ரெண்டு. ரெண்டு ஆள வகுக்கிறோம். இருபத்தி ரெண்டு ரெண்டு ஆள வகுத்தா பதினொன்னு. சரிங்களா? இது பதினொன்னு. இப்ப லக்கணத்துக்கு கணிச்சிட்டோம். இது சந்திரனுக்கு உண்டானது. சந்திரனுக்கு கணிச்சது. சந்திரனுக்கு வந்த கூட்டுத்தொகை எவ்வளவு? இருபத்தி ரெண்டு. அது ரெண்டால வகுத்தோம்னா பதினொன்னு வரும். இருபத்தி ரெண்டு ரெண்டால வகுக்கிறோம். சரி, இப்ப அடுத்தது என்ன கணிதம்? நம்ம சுக்கிரனுக்கு கணிக்கிறோம். சரிங்களா? சுக்கிரனுக்கு கணிக்கிறோம். எவ்வளவு வருது சுக்கிரனுக்கு கணிக்கும் போது? ஏன் சுக்கிரனுக்கு கணிக்கிறோம் அப்படின்னா, அந்த சுக்கிரனுடைய அளவு எதுக்காகன்னா, அவர் தான் கணவனுக்கும் மனைவிக்கும் இருக்கக்கூடிய பரஸ்பர ஒற்றுமையை கொடுக்கக்கூடிய கிரகம். அதனால சுக்கிரனுக்கு கணிக்கும் போது சுக்கிரன் எங்க இருக்கிறார்? இதான் சுக்கிர லக்கணம்னு எடுத்துக்கிறோம். இதான் சுக்கிர லக்கணம். சுக்கிரனுடைய வீட்டுல யார் இருக்கா? சூரியன் தான் இருக்கார். சூரியனுக்கு மார்க் ரெண்டு, ஒன்னாம் பாவத்துல இருக்கனால ரெண்டு. அப்ப மூணு ரெண்டு ஆறு. சுக்கிரனுக்கு ரெண்டுல யாரும் இல்ல.
நாலுல யார் இருக்கா? செவ்வாய். இந்த செவ்வாய் வந்து மார்க் எவ்வளவு? நாலு. அப்ப முன்னாங்கு பன்னெண்டு. இப்ப ஏழுல யார் இருக்கா? யார் இல்ல. எட்டுல யார் இருக்கா? யார் இல்ல. பன்னெண்டுல யார் இருக்கா? யார் இல்ல. அப்ப ஜீரோ. அப்ப பதினாறு ரெண்டு பன்னெண்டு ஆறு பதினெட்டு. இந்த பதினெட்டை சுக்கிரனுக்கு எதால வகுக்கிறோம்? நாலால வகுக்கிறோம். நாலால வகுத்தா நாலரை மார்க் வருது. நாலரை மார்க். அப்ப இதனுடைய கூட்டுத்தொகை எவ்வளவு? நாலு ஒண்ணு அஞ்சு ரெண்டு ஏழு மூணு முப்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு அப்படிங்கிறத இந்த ஜாதகம் இருக்கக்கூடிய ஜாதகருக்கு இருக்கக்கூடிய தோஷம். ஏன்னா லக்கணம் பாக்குறோம், ரெண்டாம் இடம் பாக்குறோம், நாலாம் இடம் பாக்குறோம், ஏழாம் இடம் பாக்குறோம், எட்டாம் இடம் பாக்குறோம், பன்னெண்டாம் இடம் பாக்குறோம். இந்த ஆறு இடங்கள் தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பெரிய கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் கொடுக்கக்கூடிய இடம். அது யோகமாகவும் இருக்கலாம், ஆஹ் கஷ்டமாகவும் இருக்கலாம். அப்ப இந்த கணித முறைகளை நம்ம எடுத்ததுக்கு பின்னாடி இது ஒரு ஆணுடைய ஜாதகத்துக்காக நம்ம போட்டிருக்கக்கூடிய கணிதம். இதையே பெண் ஜாதகத்துக்கு போட்டுட்டு பெண் ஜாதகத்துக்கு எவ்வளவு தோஷங்கள் இருக்கு, ஆண் ஜாதகத்துக்கு எவ்வளவு தோஷம் இருக்கு அப்படிங்கிற எந்த ஜாதகம் அதிகமா இருக்கு, அதனுடைய அளவீடுகள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற கணித முறையை அடுத்த வீடியோல ஒரு பெண்ணோட ஜாதகத்தை போட்டு அதுக்கு எவ்வளவு தோஷங்கள் இருக்குன்னு போட்டு இந்த இதனுடைய கணிதம் பாருங்க, முப்பத்தி ஏழரை மார்க் இருக்கு. அதே மாதிரி அந்த பெண்ணோட ஜாதகத்துல எவ்வளவு மார்க் இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கு பிறகு இந்த ஜாதகத்துல தோசை சாமியம் அளவீடுகள் ஒத்து போகுதா ஒத்து போகலையா அப்படிங்கிற முறைய இந்த ஜாதகத்துல நம்ம கணித்து எடுத்துக்கிடுவோம். சரி, இப்ப இந்த லக்கணத்துக்கு பார்த்தாச்சு. லக்கணத்துக்கு இருபத்தி ரெண்டு மார்க்கு. சந்திரனுக்கு பார்க்கிறோம், அவருக்கு வரக்கூடிய இருபத்தி ரெண்டு மார்க்க பதினொன்னால வகுத்துறோம். அப்ப இருபத்தி ரெண்டால வகுத்து பதினொன்னு வந்துருது. சுக்கிரனுக்கு பாக்குறோம், சுக்கிரனுக்கு வரக்கூடிய பதினெட்டு அப்படிங்கிற மார்க்கை ஜாதக ரீதியா நாலால வகுத்து நாலரை மார்க் போட்டிருக்கோம். மொத்தம் இந்த ஜாதகருக்கு முப்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு அப்படிங்கிற அளவுதான் கணக்கு முறையில வரக்கூடிய தோச சாமியம் அளவீடு. சரி, இப்ப இந்த ஜாதகத்துல ஏன் நம்ம அந்த சூரியன், செவ்வாய், சனி, ராகு இந்த நாலு கிரகங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்னா, இந்த நாலு கிரகங்கள் எல்லாமே ஜாதகருக்கு அதிகமான தோஷங்களை தரக்கூடிய கிரகங்கள். அதனாலதான் சூரியனையும் செவ்வாயையும் சனியும் ராகுவும் இந்த ஜாதகத்துக்கு எடுத்துக்கிறோம். அவர்களுடைய மார்க்கை வச்சு இந்த கணித முறையை எடுக்கிறோம். சரி, இப்ப ஜாதகருக்கு இருபத்தி ஏழு வயசு பதினெட்டு நாள் ஆகுது. என் ஜென்ம லக்னத்திலிருந்து நாலாம் இடத்துக்கு வந்துருச்சு.
அப்ப இந்த காலகட்டம் இவருக்கு கல்யாணம் நடக்கக்கூடிய காலகட்டமா அப்படின்னு பாக்குறோம். இந்த ஏழு லக்கணத்துக்கு அதிபதி யாரு? குரு பகவான். குரு பகவான் எங்க இருக்கிறார்? ரெண்டாம் பாவத்துல இருக்கிறார். ஜாதகருடைய உடம்பு எங்க இருக்கு? வருமானம், குடும்பம், பேச்சு, இது சம்பந்தப்பட்ட இடத்துல போய் உட்கார்ந்து இருக்கு. அப்ப அவருக்கு வருமானம் சம்பாதிக்கக்கூடிய எண்ணம் இருக்கு, குடும்பத்தை நடத்தக்கூடிய அம்சம் இருக்கு, பேச்சிலையும் கவனமாக இருக்கக்கூடிய வாய்ப்பும் ஜாதகருக்கு உண்டு. இந்த மூல நட்சத்திரம் அதிபதி யாரு? கேது பகவான். அவரும் இந்த குரு பகவானுக்கு மூணுல தான் இருக்கார், நல்ல இடத்துல இருக்கிறார். அப்ப ஜாதகருக்கு லக்கணமும் நட்சத்திர புள்ளியும் ஜாதகருக்கு ஆறு எட்டாக இல்லைங்கிறதுனால இந்த காலகட்டம் அவருக்கு கல்யாணம் நடக்கக்கூடிய காலகட்டமா இருக்குமா? முயற்சி எடுக்கிற சக்சஸ் ஆகுமா? கண்டிப்பாக ஆகும். அப்ப இந்த ஏழு லக்கணம் அதிபதி யாரு? குரு பகவான். இந்த ஏழாம் இடங்கிறது தான் பார்ட்னர், மனைவி அப்படின்னு சொல்றோம். ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் எப்ப கல்யாணம் ஆகும், எப்ப கல்யாணம் ஆகாது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம கணக்கு எடுத்துட முடியும். அப்ப மூல நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் ரெண்டாம் பாதம் போகும்னு வச்சுக்கோமே. இதுக்கு முன்னாடி மூல நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் ரெண்டாம் பாதம் போகக்கூடிய காலகட்டமா இருந்தா இந்த ஜாதகருக்கு திடீர் கல்யாணமா தான் அமையும். அதே நேரத்துல மூல நட்சத்திரம் என்னைக்கு போனாலும் அவங்களுக்கு காதல் திருமணம் தான் அதிகமாக செயல்படக்கூடிய வாய்ப்பை உருவாக்கும். சரி, இந்த ஜாதகம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த ஜாதகருக்கு ஏழாம் இடம். ஏழாம் இடத்துக்கு அதிபதி யாரு? புதன். புதன் எங்க இருக்கிறார்? ஏழுக்கு பதினொன்னுலயே, ஏழு இலக்கணத்துக்கு அஞ்சாம் இடத்துலயும். இந்த ஜாதகருக்கு இது மனசு அப்படிங்கிற இடம். ஏழாம் இடங்கிறது மனைவி அப்படிங்கிறது. இந்த மனசு ஏழாம் இடத்துக்கு அதிபதி எங்கே இருக்கு அப்படின்னா ஜாதகருக்கு மனசோட ஸ்தானத்துல இருக்கு. அப்ப மனைவி எப்படி வரணும்? காதல் சம்பந்தப்பட்ட மனைவி, காதல் செய்கிற மனைவியத்தான் அந்த ஜாதகருக்கு கல்யாணம் அமைக்கக்கூடிய வாய்ப்பை உருவாக்கும். அதே மாதிரி மூல நட்சத்திரம் மூணாம் பாதம் அப்படின்னு சொல்லும் போது ஒன்னாம் பாதம் இங்க, ரெண்டாம் பாதம் இங்க, மூணாம் பாதம் ஏஎல்பி நவாம்ச புள்ளி. மூல நட்சத்திரம் மூணாம் பாதங்கிறது இங்க ஏழாம் பாவத்தை தொட்டு செல்லக்கூடிய காலகட்டமா இருக்கிறதுனால இந்த மூல நட்சத்திரம் மூணாம் பாதமான காலகட்டத்துல இந்த ஜாதகருக்கு கல்யாணம் ஆகும். இந்த ஏழாம் இடங்கிறது என்ன அப்படின்னா அரேஞ்ச்மெண்ட் செய்யக்கூடிய ஒரு கல்யாணம், எல்லாரும் பேசி முடிச்சு செய்யக்கூடிய கல்யாணம். ஆனா அந்த மூல நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் ரெண்டாம் பாதம் போகக்கூடிய காலகட்டமா இருந்துச்சுன்னா இந்த ஜாதகருக்கு திடீர் கல்யாணமா அமைஞ்சிருக்கும். அந்த கல்யாணமே லவ் மேரேஜாவும் இருந்திருக்கும். அதாவது அவங்க உடனே போய் திருமணம் பண்ணிக்கிறது, அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தியிருக்கும். ஆனா இந்த ஜாதகருக்கு ஏழாம் இடம் அப்படிங்கிற போது ஏழுக்கு பதினொன்னுல ஜாதகருக்கு அந்த புதன் இருந்து ஏழு லக்கணத்துக்கு அஞ்சாம் இடத்துல அந்த ஜாதகருக்கு காதல் அப்படிங்கிற விஷயத்தை அந்த ஜாதகத்துக்கு கொடுக்கறதுனால காதல் ஏற்பட்டிருக்கு. காதல் வந்து அரேஞ்ச்மெண்ட் சம்பந்தப்பட்ட ஏற்பாடுகளை செஞ்சு மூல நட்சத்திரம் மூணாம் பாதத்துல கல்யாணம் நடக்கும். அப்ப இந்த ராகு பகவான் இந்த பத்துல இருக்கும்போது ஒரு கல்யாணம் ஆனதுல இருந்து ஒரு மூணு வருஷம் நாலு மாசம், மூணு வருஷம் நாலு மாசம், டோட்டலாவே நாலு வருஷம் அஞ்சு மாசம் எடுத்துக்கோங்க. இந்த நாலு மாசம் அஞ்சு நாலு வருஷம் அஞ்சு மாசம் காலகட்டத்துக்கும் ஜாதகருக்கு கல்யாணம் பண்ணனால அழுத்தம் இருக்கும். அந்த அழுத்தங்களோட தான் ஜாதகருக்கு கல்யாணம் நடக்கும். அந்த கா கல்யாணம் காதல் கல்யாணம் இருக்கும். ஏழு லக்கணத்துக்கு ஏழாம் இடத்துல நவம்ச புள்ளி போகக்கூடிய காலகட்டத்துல ஜாதகருக்கு காதல் திருமணத்தை அரேஞ்ச் அரேஞ்ச்மெண்ட் பண்ணக்கூடிய திருமணமாக அமைத்து இந்த ஏழு லக்கணம் நவாம்ச புள்ளி தொட்டு போகக்கூடிய காலகட்டத்துல கல்யாணம் நடக்கும் அப்படிங்கிறத ஜாதகருக்கு அறிவுறுத்தி சொல்லியிருக்கோம். இந்த ஜாதகனுடைய அளவீடான தோச சாம்யம் எவ்வளவு? முப்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு. இதுவே இன்னொரு அடுத்த வீடியோல ஒரு பெண்ணோட ஜாதகத்தை போட்டு அவங்களுக்கு எவ்வளவு தோஷங்கள் இருக்குன்னு பார்த்து ஆணை விட பெண்ணோட தோஷம் அதிகமா, பெண்ணை விட ஆணோட தோஷம் அதிகமா, சேர்க்கலாமா வேண்டாமா, இவங்களோட லைஃப்ல எப்படி இருப்பாங்க அப்படிங்கிற விஷய கணிதத்தை அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்கும் வரை விடைபெற்றுக் கொள்வது எஸ் சோமசுந்தரமூர்த்தி, திருச்சியிலிருந்து. நன்றி, வணக்கம்.